இரவு நேரங்களில் இந்த பானங்களை மறக்காம குடிங்க, சர்க்கரை கட்டுக்குள் வைக்கலாம். உலகத்துல மில்லியன் கணக்கான பேரு சர்க்கரை நோயால அவஸ்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சர்க்கரை நோய் என்பது நாள்பட்ட நோயாகவும் முழுமையா குணப்படுத்த முடியாத நோயாகவும் இருக்கு. இது நினைவுபடுத்தும் விதமா ஒவ்வொரு வருடமுமே நவம்பர் 14ஆம் தேதி உலக சர்க்கரை நோய் தினமா கொண்டாடப்படுது. ஏன்னா இந்த நோயால பாதிக்கப்பட்டவங்க வாழ்நாள் முழுவதுமே தன்னுடைய உணவு பழக்கத்துல கூடுதல் கவனம் செலுத்தணும். அதோட ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த வாழ்நாள் முழுவதுமே மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கணும். அந்த வகையில சர்க்கரை நோயை கட்டுக்குள்ள வைக்கக்கூடிய பானங்கள் பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். புதினா அல்லது சீமை சாமந்தி டீ இந்த மாதிரியான மூலிகை தேநீர் வகைகளை தினமுமே நைட்டு நீங்க குடிக்கலாம். ஏன்னா அதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அதிகமா இருக்கு. இது இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துறதோட ரத்த சர்க்கரையும் கட்டுக்குள்ள வைக்குது. இப்போ சோசியல் மீடியால எல்லாம் பாத்தீங்கன்னா ஆப்பிள் சீடர் வினிகர் பிரபலமா இருக்கு. இதை 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து ஆப்பிள் சீடர் வினிகரை ஒரு டம்ளர் தண்ணியில கலந்து குடிங்க. இதை நைட் டைம்ல குடிச்சீங்கன்னா சர்க்கரை அளவு கட்டுக்குள்ள வரும். ரத்த சர்க்கரை அளவை சீராக்க உதவக்கூடிய முக்கிய பொருளா பட்டை இருக்கு. இதை தண்ணியில ஊற வச்சு தினமுமே குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தும். மருந்து மாத்திரை எடுத்துக்காம சர்க்கரையை கட்டுக்குள்ள வைக்கலாம். சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டவங்க பாதாம் பால் குடிக்கிறது நல்லது. ஏன்னா பாதாம் பால்ல ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்கும். அத்தோடு கார்போஹைட்ரேட்டுகளும் குறைவா இருக்கும். நைட் டைம்ல இந்த பால் குடிச்சா ரத்த சர்க்கரை அளவு நிலையாக இருக்கும். சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டவங்க பால்ல மஞ்சள் கலந்து குடிக்கலாம். ஏன்னா மஞ்சள் கலந்த பால்ல இன்சுலின் உணர்திறன் மேம்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கு. தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சா நிம்மதியான தூக்கத்தை பெறலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.